ॐ आतो न इन्द्रक्षुमन्तम् चित्रम् ग्रावम् सङ्ग्रभाय महाहस्ते दक्षिणेन विद्माहित्वा तु विकोर्मिन्तु विरेष्णन्तु वेमगम् तु विमात्रममोभिः न हित्वा शूरदेवानमर्ता सोदिः सन्तम् भीमन्नगाम् वारयन्ते एतोन्विन्द्रम्।
ராதே கிருஷ்ணா, ஜெய் கோமாதா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு ஆலயம் கிருஷ்ணருடைய ஆலயம். சாதாரணமாக கிராமங்கள்லாம் பஜனை மடம்னு ராமாயணத்தினுடைய பட்டாபிஷேக காட்சி தான் இருக்கும். ஆனால் ரொம்ப குறைச்சலான ஊர்களில் தான் கிருஷ்ணருடைய விக்கிரகங்களோ படமோ வச்சு வழிபாடு பண்ணுற ஒரு சம்பிரதாயம் இருக்குது. இந்த உக்கடம்ன்ற கிராமத்தில் இவங்க ஒரு பல பல வருஷங்களாக கிருஷ்ணரை வச்சு பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம அதை விஷயமாக போய் பார்த்து தெரிஞ்சுப்போம். முக்கியமாக நம்ம இன்றைக்கி நம்ம அந்த கிருஷ்ணர் கோயில் பார்க்கலான்னு நினச்சி ஒரு வாரம் தான் ஆயிருக்கும் நம்ம கிருஷ்ணர்கிட்டேருந்து ஆரம்பிக்கலான்ட்டு. அந்த கிருஷ்ணரே இப்போது நமக்கு அனுகிரகம் பண்ணி உடுப்பி சிரூர் மடாதிபதி சுவாமிகளை நம்ம கோசாலைக்கு அமைச்சிருக்கார். வர சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் 2 நாளும் நம்ம கோசாலையிலையும் நம்ம விஷ்ணுபுரம் வீட்லேயும் விசேஷமான தொட்டில் பூஜைகள், சமஸ்தான பூஜை, இதுபோல் பல விஷயங்கள் நம்மளுடைய இடங்கள் நடக்க போகிறது. அவசியம் எல்லாரும் தரிசனம் பண்ணி உடுப்பி கிருஷ்ணருடைய அருளத்துக்கு பாத்திரமாகணும்னு கேட்டுக்கிறேன். ராதே கிருஷ்ணா.
சங்கச்சக்ரதர வைஜயந்தீதர சங்கச்சக்ரதர வைஜயந்தீதர பீதாம்பரதர கோவர்தனதர பீதாம்பரதர கோவர்தனதர துளசிமாலா சோபிதகலா துளசிமாலா சோபிதகலா கருட கமனகரி பங்கஜநாபா ಗರುಡ ಗಮನ ಹರಿ ಪಂಕಜನಾಭ. ಮಸ್ತಕಲಿಂಗ ಸ್ವರೂಪಲಿಂಗ, ಮಸ್ತಕಲಿಂಗ ಸ್ವರೂಪಲಿಂಗ, ರೂಪಾಭಂಗ ಸಜ್ಜನ ಸಂಗ, ಯದುಕುಲ ತಿಲಕ ಮನ್ಮಥ ಜನಕ, ಯದುಕುಲ ತಿಲಕ ಮನ್ಮಥ ಜನಕ, ಪತಿತ ಪಾವನ ದೀನದಯಾಳ, ಪತಿತ ಪಾವನ ದೀನದಯಾಳ. ತ್ರಿಭುವನ ರೂಪ ವಿಶ್ವಸ್ವರೂಪ.
கிருஷ்ணா ஜெய் கோமாதா. இன்னைக்கு கிள்ளியூர் அப்படின்ற தாலுக்காவில் இருக்கக்கூடிய உக்கடைன்ற கிராமத்தில் நம்ம இருக்கோம். சாதாரணமாக ஒரு கிராமம் அப்படின்னாலே மேற்கு பக்கம் பெருமாள் கோயிலும், கிழக்கு பக்கம் சிவன் கோயிலும், தெற்கு பக்கம் ஐயனார் கோவில், வடக்கு பக்கம் காளி கோயில், மாரியம்மன் கோவில். காளியம்மன் கோயிலுக்கும் மாரியம்மன் கோயிலுக்கும் சிவன் கோயிலுக்கும் நடுவில் ஒரு பஜனை மடம் இப்படின்றது இருக்கும். இதுதான் ஒவ்வொரு கிராமத்தினுடையும் ஒரு சிஸ்டம். அது இதில் பஜனை மடத்துலலாம் எல்லா ஊர்கள்லேயுமே சாதாரணமாக ஒரு ராமருடைய சபையோட படம் இருக்கும். ராமர், சீதை, லக்ஷ்மணர், பரதர், சத்ருகுணன், ஆஞ்சநேயர், சகல விதமான பேரும் இருந்து பட்டாபிஷேகத்துடைய காட்சி இருக்கும். ஆனால் ரொம்ப அரிதான ஒரு இடங்களில் மட்டுமே கிருஷ்ணருடைய விக்கிரகமேனியோட திருமேனியோட கோயில்கள் பஜனை மடம் இருக்கும். அது ரொம்ப அபரூபம். இங்கே நம்ம ஊரில் இந்த கிருஷ்ணர் கோவில் ரொம்ப விசேஷமாக பல வருஷங்களாக இருக்குது. இங்கே யாதவார்கள் ஜாஸ்தி. விசேஷமாக சொல்ல போனால் இங்கே எல்லாம் 90% யாதவாஸ் தான். எல்லாம் பசு தான் இங்கே பராமரிக்கிறது தான் அவங்களுடைய முக்கியமான ஒரு வேலையே. அவங்களுடைய இருப்பு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இங்கே கிருஷ்ணர் கோவில் இருக்குது. ரொம்ப பிராச்சீனமான ஒரு கிருஷ்ணர் கோவில். இந்த பழமையை பற்றி, இந்த கிருஷ்ணர் கோவிலில் பழமையை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம்.
வணக்கம்.
குடவாசல் தாலுக்கா கிள்ளியூர் ஊராட்சியில் உக்கடை கிராமத்தில் இந்த திருக்கோயிலானது ஸ்ரீ கிருஷ்ணர் பாலகிருஷ்ணர் திருக்கோயிலாக அமைந்துள்ளது. இதன் பூர்வீகங்களை எடுத்து பார்க்கும் பொழுது, அதாவது 1939க்கு மேல் முன்பே எழுந்தருளியுள்ளதாக சில ஆவணங்களும் எங்களிடம் இருக்கிறது. 39க்கு முன்பே இருந்ததனால் இந்த திருக்கோயில் எவ்வாறு உருவானது என்ற ஒரு வரலாற்றை எங்களால் தேடி செல்லும் பொழுது அந்த வரலாற்றை இதுவரை எப்போது ஏற்படுத்தப்பட்டது, எப்பொழுது எழுந்தருளியிருக்கும் என்கிற வரலாறை இதுவரை எங்களால் கண்டறிய முடியாத ஒரு சூழல்தான் நாங்கள் வழிபட்டு வருகிறோம். தலைமுறை தலைமுறையாக இந்த கிராமத்திற்கு திருக்கோயிலானது அனைவரோடு விழா அதாவது தெருவை பொறுத்தவரையில் இருக்கின்ற அத்தனை குடும்பங்களும் ஒட்டுமொத்த விழாவாக எடுக்கக்கூடிய திருக்கோயிலாக இந்த திருக்கோயில் ஸ்ரீ கிருஷ்ணர் பெருமாள் திருக்கோயிலானது தான் இருந்து வருகிறது. இத்திருக்கோயிலிலே தொடர்ச்சியாக கிருஷ்ண கோகுலாஷ்டமி சிறப்பு மிக விமர்சையாக நடைபெறும். மற்ற மற்ற அனைத்து மண்டபடி மற்றும் ஏனைய நிகழ்வுகள் அத்தனையும் விடாமல் தொடர்ச்சியாக நாங்கள் தலைமுறை தலைமுறையாக செய்து வருகின்றோம். மேலும் திருக்கோயிலானது தற்சமயம் கும்பாபிஷேகமும் செய்யப்பட்டு சிறப்பான முறையில் இயங்கி வருகிறது. வருவாய் என்று எடுத்துக்கொண்டு சொன்னோம்னு சொன்னால் திருக்கோயிலுக்கென்று ஒரு 250 குழி நிலமானது எங்கள் கிராம மக்களால் வாங்கப்பட்டு குறிப்பிட்ட ஒரு ட்ரஸ்டியாக அப்போது அமைக்கப்பட்டு அதன்படி இதுவரையிலும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இப்போது உள்ள அந்த வருவாயானது குருக்களுக்கோ மற்ற மற்ற நிகழ்ச்சிகளுக்கோ அந்த வருவாயை வைத்து இந்த திருக்கோயில் நிர்வாகத்தை செய்ய முடியாத காரணத்தினால கிராமத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும், அனைத்து தரப்பட்ட மக்களும் விவசாய பெருங்குடி மக்கள் தான். யாரும் அரசு ஊழியராகவோ அல்லது மற்ற மற்ற ஒரு வருவாயை ஈட்டக்கூடிய நிரந்தர வருவாயாக உள்ள குடும்பங்கள் எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே அவர் அவர்களால் இயன்றதை பொருளுதவியாக பெற்று அந்த பொருளுதவியின் அடிப்படையில் தான் இந்த திருக்கோயிலுக்கான அனைத்து நிகழ்ச்சிகளையும் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
விடாமல் செஞ்சுட்டுருக்கோம்.
விடாமல் இதுவரைக்கும் எந்த நிகழ்வும் நிறுத்தினது கிடையாது. திருக்கோயிலுக்கு தொடர்ச்சியான அத்தனை நிகழ்வுகளும் செய்து கொண்டிருக்கிறோம்.
வணக்கம். எங்களுக்கு தெரியாது இந்த சம்பவங்கள். அதே சமயத்தில் முன்னோர்கள் சொன்னது தான். ஒரு காலத்தில் இது கம்ப சர்வை பண்ணி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து சாப்பிட்ட இடம். அதே மாதிரி இப்போ வந்து எங்களால் அந்த அளவுக்கு செய்ய முடியல, அதில் குறைச்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த பெரும்படியாக செஞ்ச ஒரு காலகட்டங்களில் ஒரு குறவராக வந்து ஒருவர் ஒரு 500 பேர் சாப்பிட்ற ஒரு சாதத்தை ஒரே ஆள் சாப்பிட்டது மாதிரி சொல்கிறாங்க. மறுபடியும் என்னென்னா அவர் வைக்க வைக்க எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு இருக்கிற மாதிரி ஒரு பாவனையை காமிச்சதுக்கப்புறம் இது சாதம் பத்தலை அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு ஒரு கற்பூரத்தை காமிச்சு அவர் அதோடு நிறுத்திக்கிட்டார். மறுபடியும் என்னென்னா ஒரு 300 மீட்டருக்கு அந்தாண்ட போய் அந்த சாதத்தை அள்ளி அவர் மூட்டையாக கட்டிட்டு போனதுன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதோடு அந்த கம்ப சர்வையாகப்பட்டது நிறுத்தப்பட்டு நின்று போயிட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு அந்த அளவுக்கு செய்ய முடியல.
ராதேகிருஷ்ணா. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு காலத்தில் அது ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கலாம், இல்லை 150 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கலாம். அந்த நேரத்தில் இங்கே ரொம்ப பிரம்மாண்டமாக கம்ப சேர்வை நடந்தது. கம்ப சேர்வைன்னா எல்லாருக்கும் தெரியும், கம்பம் இருக்கும், அதுக்கு நிறைய படையல் வச்சு பூஜை பண்ணி நிறைய சாப்பாடு போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் கம்ப சேர்வை நடந்துட்டு இருக்கும்போது ஒரு குறவர் ஒருத்தர் வந்து இந்த கிராமத்துக்கு வந்திருக்கார். அப்படி வந்திருக்கும்போது அவருக்கு முதல்ல அந்த சாப்பாடை போட சொல்லி கேட்குறாரு. அவர் கேட்ட உடனே அவருக்கு சாப்பாடு போடுறாங்க. அவருக்கு போட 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 எல்லாத்தையும் அவரே சாப்பிட்டுறார், முழுக்க சாப்பிட்டுறார். ஒரு 500-600 பேருக்கு சமையல் பண்ணி வச்சுருக்கு கம்ப சேர்வை அன்னைக்கு. அந்த 500-600 பேருக்கு உண்டான சாப்பாடையும் அவர் ஒரே ஆள் சாப்பிட்டுறார். இதெல்லாம் பார்த்த உடனே கிராமத்தில் இருக்கிறவங்க பயந்து போய் மலைச்சி போய் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு உண்டான பொருட்கள் எதுவுமே இல்லை, சமைச்சு போடுறதுக்கு உண்டான பொருட்கள் இல்லை. இன்றைக்காட்டம் கடைக்கண்ணிலாம் கிடையாது இல்லையா, உடனே போய் சாமான் வாங்கிட்டு வரத்துக்கு. அது ஒரு 150-200 வருஷத்துக்கு முன்னாடி. அதை பார்த்து மலைச்சி போனவுடனே ஊர் மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கற்பூரத்தை ஏற்றி அவங்க காலில் விழுந்து, இதுமேல்ட்டு எங்ககிட்ட போடுறதுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லி காலில் சாஷ்டாங்கமாக விழுந்துடுறாங்க. அவரும் இதை பார்த்துட்டு அவ்வளோதானே அவங்களுடைய நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு அவர் இங்கேருந்து ஒரு 300-400 மீட்டர் போய் அந்த சாப்பிட்டது எல்லாத்தையுமே வெளியில் எடுத்து அது ஒரு பெரிய மூட்டையாக கட்டிண்டு அவர் திரும்பி பார்க்காம போனதாக ஒரு ஐதீகம்னு ஒரு வரலாறு இந்த இடத்துல இருக்குது, இந்த கிராமத்தில் இருக்குது. அந்த நாள்லேருந்து இவங்க கம்ப சேர்வையாக எதுவுமே பண்ணாமல் திருப்பியும் ஒருத்தருடைய சாபம் வேண்டான்றதுனால அன்றைக்கி விசேஷமாக சமையல் பண்ணி இங்கே சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு ஊர் மக்களுக்கு எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணுறது ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. இதுதான் இந்த ஒரு நிகழ்வு இந்த கிராமத்தில். ராதேகிருஷ்ணா.
Gopala Krishna Radha Krishna. Gopala Krishna Radha Krishna. Krishna Gopala Krishna. Krishna Gopala Krishna. Kanhaiya Gopala Krishna. Shri Krishna Shri Krishna Shri Krishna Shri Krishna.
Shri Krishna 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 Krishna Gopala Krishna Kannaiya Gopala Krishna. तत्र गुरूणां सकपाण्डवानां Krishna Vasudeva Krishna Vasudeva Krishna Vasudeva. Shri Krishna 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 Shri Krishna. Hey Nath Narayana Vasudeva. Hey Nath Narayana Vasudeva. Shri Krishna Govinda Hare Murare. Shri Krishna Govinda Hare Murare.